இன்னொன்னு நான் அடுத்து, கல் குத்தினால் வலிக்கிறது, கண்ணாடி குத்தினால் ரத்தம் வருகிறது, கவனித்து மருந்து போட்டால் ஆறிவிடுகிறது, கவனிக்காமல் விட்டால் செப்டிக் ஆகிறது, கவனித்தும் செப்டிக் ஆனால் ஏதோ பூர்வ ஜென்ம பாபம் இருக்கிறது. ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, ஆஹ் இவர் சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்து ஒரு ஒரு விஷயத்துக்காக வருத்தப்படுறோம் நம்ம. இப்போ இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆயிடுறோம். பட் ஒரு இப்போ ஒரு இதில் வந்து சாப்பாடு இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த இப்போ மூணு வேளை சாப்பாட்டுக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கிறதே சாப்பாடு இல்லாதவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். அப்புறம் இப்போ என்ன சொல்றதுன்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து நல்ல துணி போடவே முடியல அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வேளை நல்ல துணி கிடைச்ச போதும் தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த துணியை கூட வச்சு அப்படியே சமாளிச்சுக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆஹ் ஒரு தொழில் அமையுதுன்னா அந்த தொழிலை பிடிக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். பல தொழில் இருந்தால் ஒரு வேலையை நமக்கு உருப்படியா கிடைச்சதே அப்படின்னு யோசிக்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்க ஸ்டேஜ் அவங்க அவங்க இடத்துல இருந்து பார்க்கும்போது அது பெருசா தெரியுது. அடுத்து அதுபோல் சூழ்நிலைகளை பொறுத்து துன்பம் வருகிறது. அந்த சூழ்நிலைகள் சூழ்நிலைகள் நீக்கிக் கொள்ளும் பொறுப்பு மனிதனுக்குத்தான் இருக்கிறது. நம்மை அறியாமல் வருவது வருவதுதான் அறியா நாம் அறியாமலே தீர்க்க நம்மை அறியாமல் வருவது நாம் அறியாமலேயே தீர்க்கப்படுகிறது. நாம் அறிந்து வருவதை நாமே தீர்த்து விட முடியும். இந்த இரண்டு வகை துன்பங்களில் முதல் வகை ஈஸ்வர பக்தியால் விளக்குகிறது. நமக்கு ஒரு விஷயம் தெரியாம ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு திடீர்னு நடக்குது அதை நம்ம ஏத்துக்கிறோம்னா அது வந்து இறைவனோட இதுல போயிடும். நம்ம ஒரு ரொம்ப நம்ம இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு சொல்லி போய் நம்மளே டென்ஷன் ஏற்றும் போது நமக்கு நடக்கிறது இல்லைங்கிற வெக்ஸ் வெக்ஸுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுவோம் நம்மளே. ஸோ நம்மளே வந்து அதை ரிலீஸ் பண்ணி விட்டுருவோம். இதுதான் அடுத்த பாட்டில் பார்க்கலாம்.